கேடி பையங்க, சாதாரண கூட்டமா இது? கீழே காசு இருந்தா கூட விட மாட்டானுங்க, நக்கி எடுத்துக்குவானுங்க. அப்பேற்பட்ட குடும்பம் அது. என்ன பெரிய டாட்டா பிர்லாவா? என்ன பெரிய மிட்டா மிராசா?
பொதுவா திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஊழல் அப்படிங்கிறது தமிழகம் முழுக்கவே தலைவிரிச்சு ஆடும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக பஞ்சபூதங்களையும் ஊழல் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் சர்க்காரியார் கமிஷன் கூட விஞ்ஞான ரீதியா ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஊழல் செய்வாங்க, ஆனா அந்த ஊழலுக்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்காது. அதனாலதான் அதை விஞ்ஞான ரீதியான ஊழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணமா சர்க்கரையை எலி தின்னுடுச்சு, சாக்கை வந்து கரையான் தின்னுடுச்சு அப்படிங்கிறத சொல்லலாம். அரிசி மூட்டைகளை ஏத்தி இறக்கும் போது செதறின அரிசி மூலமா கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் நஷ்டமாயிருக்கு அப்படின்னு கணக்கு காட்டியிருக்காங்க. இப்படி அவங்க பண்ற ஊழலை நம்மளால நிரூபிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. இப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு எல்லாத்துலயும் ஊழல் செஞ்சு கடைசியா கழிவறையில, அதாவது கக்கூசுல கூட ஊழல் செஞ்சிருக்காங்க திமுக அரசு. அதை பத்தி தான் அந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு கட்டுரை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல stinking loot Chennai corporation spend rupees three hundred and sixty four on maintenance of each toilet seat daily அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது சென்னை மாநகராட்சி அங்க இருக்கிற கழிப்பறைகளை சுத்தம் பண்ண ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் செலவு பண்றாங்க அப்படிங்கறத அந்த செய்தி. இதே தகவல் கம்யூன் அப்படிங்கிற நாளிதழ்லையும் வெளிவந்துச்சு. அதாவது சென்னை மாநகராட்சி பொதுமக்கள் பயன்படுத்துறதுக்காக கழிப்பறைகளை தனியார் மயமாக்கி பராமரிக்கிறதுக்காக புதுசா சில ஒப்பந்தத்தை கடந்த சில ஆண்டுகளா பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதோட நோக்கம் என்ன அப்படின்னா கழிப்பறைகளை தூய்மையா வச்சிருக்கணும், பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை சுகாதார வசதிகளை தரணும், அதனால கழிப்பறைகளை சுத்தமா வச்சிருக்கணும், தினமும் கழிப்பறைகளை சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த திட்டத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல ஊழல் நடந்திருக்கு. எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே சென்னை மாநகராட்சியே அங்க இருக்கிற கழிப்பறைகளை சுத்தம் பண்ணிட்டு வந்துச்சு. அதுக்காக அவங்க நிறைய ஒப்பந்த தொழிலாளர்களை வச்சிருந்தாங்க. இப்படி சென்னை மாநகராட்சியை நேரடியா கழிப்பறைகளை பராமரிக்கல ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு மூன்று ரூபா பதினெட்டு காசுகள் மட்டுமே செலவாயிருக்கு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதை தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க. அதாவது ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுக்கு எழுபத்தி எட்டு ரூபா அப்படிங்கிற வகையில நிதி ஒதுக்குனாங்க. அந்த நேரத்துல இது யாரும் பெருசா கண்டுக்கல. ஆனாலும் இது அரசுக்கு மிகப்பெரிய இழப்பு. அதாவது மூன்று ரூபா பதினெட்டு காசு எங்க இருக்கு, எழுபத்தி எட்டு ரூபா எங்க இருக்கு? இப்படி மூன்று ரூபால இருந்து எழுபத்தி எட்டு ரூபா உயர்த்தினதே நம்ம கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இன்னொரு புதுசா ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி ஒரு கழிப்பறைய ஒரு நாளைக்கு சுத்தம் பண்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு ரூபா ஒதுக்குனாங்க. இதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருக்கிற மூவாயிரத்தி இருநூத்தி எழுபது கழிப்பறைகளை சுத்தம் பண்றதுக்காக மொத்தமா நானூத்தி முப்பது கோடி ரூபா ஒதுக்கினாங்க. அந்த ஒப்பந்தத்திலேயே அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு புதிய கழிப்பறைகளை கட்டணும் அப்படிங்கிறதுக்காக எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயும் ஒதுக்குனாங்க. இப்படி ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுக்காக முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கியும் கழிப்பறைகள் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்களே பாருங்க.
இப்படி கழிப்பறைகளை சுத்தமே பண்ணாம சுத்தம் பண்ணதா கணக்கு காட்டி அதுக்காக ஒதுக்கின நிதி முழுவதுமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம புதுசா கட்டணும் அப்படின்னு சொன்ன அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கழிப்பறைகளும் கட்டப்படல. அதுக்காக ஒதுக்கப்பட்ட எண்பத்தி ரெண்டு கோடியும் எங்க போச்சு அப்படின்னே தெரியல. அந்த ஒப்பந்தத்தை பெற்றது டிஆர்ஆர்எஸ்பி இன்ஃப்ரா அப்படிங்கிற நிறுவனம். அந்த ஒப்பந்தத்துல என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னா, கழிப்பறைகள்ல சிசிடிவி கண்டிப்பா இருக்கணும், ஒரு ஒரு கழிப்பறையிலையும் வெளியில செக்யூரிட்டி இருக்கணும், அது மட்டும் இல்லாம கழிப்பறைகள் தினமும் சுத்தம் செய்யப்படணும், அதே போல ஒவ்வொரு கழிப்பறையும் சுத்தம் பண்றதுக்காக ரெண்டு ஷிப்டுக்கு ஆள்கள் வைக்கணும், தண்ணீர் மற்றும் மின்சாரம் நின்னே போக கூடாது, இதெல்லாம் தான் அந்த ஒப்பந்தத்தோட கண்டிஷன். ஆனா இது எதையுமே அவங்க சரி செய்யல. உண்மையிலே பாத்தீங்கன்னா பல கழிப்பறைகள்ல தண்ணீர் வசதியே இல்ல. அதனால எல்லாமே நாரி போய் கடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கழிப்பறைகளை சுத்தம் செஞ்சு தூய்மையாவும் பராமரிக்கப்படல. உள்ள ரொம்ப அசுத்தமா இருந்து நாத்தம் வந்ததால பொதுமக்களால அதை பயன்படுத்தவே முடியல. இதுக்கெல்லாம் மேல வாட்ச்மேனும் இல்ல, பாதுகாப்பும் இல்ல. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல சுத்தம் பண்ண முடியாததால கழிப்பறைகளை பூட்டியும் வச்சிருந்திருக்காங்க. எங்கேயுமே சிசிடிவி பொருத்தப்படல. ஆனாலும் இதுக்காக ஒதுக்கப்பட்ட நானூத்தி இருபது கோடி ரூபாயும் எங்க போச்சு அப்படின்னு தெரியல. உண்மையிலே நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் செலவாகுமா? மிகப்பெரிய shopping mall, theatre, I T company இங்கெல்லாம் கழிவறைகளை சுத்தம் பண்ற ஒரு நிறுவனம் எழுபதுல இருந்து நூறு ரூபா வரைக்கும் தான் சார்ஜ் பண்றாங்க. நான் சொன்ன இந்த இடங்கள்லாம் கழிப்பறை எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கும் அப்ப நீங்க நினைச்சு பாருங்க. அந்த அளவுக்கு சுத்தம் பண்றதுக்கே ஒரு கழிப்பறைக்கு நூறு ரூபாய்க்கு மேல செலவாகாது. ஆனா இவங்க ஒரு கழிப்பறை சுத்தம் பண்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. இப்படி மூவாயிரத்தி இருநூத்தி எழுபது கழிப்பறைகளை சுத்தம் பண்றதுக்காக ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. இப்படி ஏற்கனவே இந்த ஒப்பந்த முறையை பயன்படுத்தி நிறைய கொள்ளையடிச்சதுனால இப்போ இந்த திட்டத்தை சென்னை முழுக்க விரிவாக்கம் செய்யறாங்க. அதாவது சமீபத்துல சென்னை கவுன்சில் கூடி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. அதுல சுமார் ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு கழிப்பறைகளை சுத்தம் பண்றதுக்காக சுமார் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்க போகுது சென்னை மாநகராட்சி. ஏற்கனவே இருக்கிற ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு கழிப்பறைகளை சுத்தம் பண்றதுக்காக ஒரு வருடத்துக்கு ஆகிற பராமரிப்பு செலவா அவங்க எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னா நூத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி. அதாவது ஒரு கழிப்பறைய ஒரு ஆண்டுக்கு பராமரிக்கிறதுக்கு ஆகிற செலவு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுக்கு நானூத்தி பதினோரு ரூபா செலவாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்ண சென்னை மாநகராட்சி செலவு செஞ்சது மூணு ரூபா பதினெட்டு காசு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது வெறும் மூணே வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுக்கு சென்னை மாநகராட்சி செலவு செய்யறது நானூத்தி பதினோரு ரூபா இருபத்தி ரெண்டு காசு. அப்போ இது எவ்வளவு பெரிய ஊழல் அப்படிங்கிறத நீங்களே கணக்கு பண்ணி பாத்துங்க. இப்படி சத்தமே இல்லாம ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு வருது. ஆனா இதை பத்தி தமிழ்நாட்டோட அச்சு ஊடகங்கள்லயோ இல்ல காட்சி ஊடகங்கள்லயோ எந்தவித செய்தியுமே வரல. டைம்ஸ் ஆஃப் இந்தியா மற்றும் கம்யூன் நாளிதழ் மட்டும் ஆங்கிலத்துல வெளியிட்டு இருக்கு. தமிழ்ல நீங்க சென்னை மாநகராட்சி கழிவறை ஊழல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் நாலே நாலு கட்டுரைகள் மட்டும்தான் கிடைக்குது. இப்படி கழிப்பறையை சுத்தம் பண்றதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் செய்து திமுக அரசு. அப்படின்னா மற்ற துறைகள்ல அவங்க எந்த அளவுக்கு ஊழல் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது திமுக அரசு ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தது. அந்த கோரிக்கைகளை எப்படி நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தற்போது அரசின் மேல்மட்டத்தில் தலை விரித்தாடும் ஊழலை ஒழித்தும், அரசின் சார்பில் செய்யப்படும் வீண் செலவினங்களை அறவே தவிர்த்தும், வருவாய் இழப்புகளை தடுத்தும், உற்பத்தியை பெருக்குவதன் மூலம் வரி வருவாயை கணிசமாக அதிகரித்தும், புதிய வருவாய் ஆதாரங்களை பரிசீலித்தும், முறையான நிதி நிர்வாகத்தை உறுதி செய்வதன் மூலமும் கூடுதலாக தேவைப்படும் நிதி ஆதாரங்களை திரட்ட முடியும் என்ற நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டோட கடன் சுமை சுமார் நாலு லட்சம் கோடி அதிகரிச்சிருக்கு. அதாவது திமுக அரசு ஆட்சிக்கு வரும்போது தமிழ்நாடு அரசோட கடன் சுமை நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி. ஆனா கடந்த ஆண்டு தமிழக அரசோட கடன் சுமை எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. ஆனா இந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த திமுக அரசு எல்லாருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தது தவிர வேறு எந்த நலத்திட்டத்தையும் பெரிய அளவுல செய்யல. ஆனாலும் நாலு லட்சம் கோடிக்கு மேல கடன் சுமை அதிகரிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கழிப்பறையை சுத்தம் செய்யறதுல கூட அவங்க செய்யற ஊழல் தான். இதையெல்லாம் கண்டிச்சு பேசக்கூடிய ஊடகங்கள் திமுக அரசோட கைப்பாவையா இருக்கு. திமுக அரசு எது செஞ்சாலும் அதுக்கு முட்டு கொடுக்கறதுல முதல் ஆளா வர்றது திமுக காரங்க கிடையாது, தமிழக ஊடகங்கள் தான். இப்படி எல்லாம் முட்டு கொடுக்கறதுனாலதான் நக்கீரன் கோபாலுக்கும் நியூஸ் செவன் தொலைக்காட்சியின் ஆசிரியரான sugitha சாரங்கராஜுக்கும் கலைஞர் எழுதுகோள் விருது அப்படிங்கிற விருதை கொடுத்து ஆள் ஆளுக்கு அஞ்சு லட்சம் பரிசும் கொடுத்திருக்கு தமிழக அரசு. நியூஸ் செவன்ல வேலை பார்க்கிற sugitha எந்த அளவுக்கு திமுக சொம்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருக்குமே தெரியும். இதை பத்தி இந்த கம்யூன் இதழ்ல கூட ஒரு கட்டுரையை வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது ஸ்டாலினை பத்தி அதிமுகவோட செய்தி தொடர்பாளர் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிருக்காங்க sugitha. இதுக்கு மிகப்பெரிய அளவுல கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. நீங்களே நிறைய இடங்கள்ல பாத்திருக்கலாம், திமுக எதிராக யாராவது பேசுனா திமுக கட்சிக்காரங்களோட இவங்க தான் வந்து அதிகமா முட்டு கொடுப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கலைஞர் எழுதுகோள் விருது கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த அஞ்சு பேர்ல வந்து யார் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறாங்கன்றதை நீங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, திமுகவுக்கு ஆதரவா மூணு பேர் பேசும்போது ஆங்கர் த பொதுவா தலையிடவே மாட்டார். அவங்க எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட பேசுவார். ஆங்கர் வந்து ஜஸ்ட் ஒரு தடவை தலையிட்டா ஆச்சரியம். ஆனா திமுக எதிராக ஒருத்தர் பேசுறாருன்னா மூணு நிமிஷம் அவர் பேசுறாருன்னா முப்பது தடவை ஆங்கர் தலையிடுவார். நீங்க அந்த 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 மியூட் பண்ணி பாக்குறதுல அதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த அந்த மூணு பேர் பேசும்போது ஆங்கர் தலையிடவே மாட்டார். சரி, இவங்க எல்லாம் டிஎம்கே ஆளு. ஒரு ரெண்டு பேர் பேசும்போது ஆங்கர் பூந்து பூந்து பேசுவார்ல, ஆடியோவே வேணாம் பிரதர், ஆங்கர் பூந்தாருன்னா அவங்க வந்து டிஎம்கே எதிராக பேசுறாங்கன்னு அர்த்தம். மூணு நிமிஷம் தான் ஒருத்தர் பேசியிருப்பார், மினிமம் முப்பது குறுக்கீடு இருக்கும் ஆங்கர் கிட்ட இருந்து. அப்போ அவன் டிஎம்கே எதிராக பேசுறான். மறுபடியும் அப்படியே கேமரா கட் பண்ணி மேலே போங்க, திமுக ஆதரவு ஒருத்தர் பேசுவார், அவர் ஒரு நாலு நிமிஷம் பேசுவார், ஆங்கர் குறுக்கிடவே மாட்டார். நான் சொல்றதெல்லாம் சத்தியம், யூடியூப்ல போய் பாருங்க. நான் சொல்றது உள்நோக்கம்னா நீங்க சொன்னீங்கன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தா நான் ஏத்துக்கிறேன்.
டெல்லியில ஐயா டிஆர் பாலு வந்து மோடி அழைக்கிறாங்க. அழைக்கிறப்ப ஏன் அழைக்கிறீங்க கேட்கிறப்ப வெள்ளி தட்டுல வச்சு பன்னெண்டு மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல இங்க நிர்மலா சீதாராமன் நோக்கி சொல்லியிருக்காரு.
வெள்ளி தட்டுல வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லல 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 சொல்லல.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன்,
பிரதமர் குறித்த அழைப்பதற்கு அவங்க
ஆக்சுவலா
நான் ஆதாரம் காட்டுறேன், ஆதாரம் நான்
கொடுத்த விளக்கம்,
பத்து லட்சம் பத்து லட்சம் பேருக்கு ஒரு
தர்றேன், ஆதாரம் நான் தர்றேன், நான்
பிரதமர் கொடுத்த அவருக்கு
மருத்துவமனைனா
நான் பொறுப்பேற்கிறேன், நான் பொறுப்பேற்றுறேன் அந்த கருத்துக்கு.
அவங்க இல்ல, பிரதமர் கொடுத்து பிரதமர் குறித்து அவங்க கொடுத்த விளக்கம் இது அரசுக்கான ஒரு தொடர்புல அவங்க அழைப்பு விடுக்கிறத அப்படின்னு சொல்றாங்க.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், ஆதாரம் நான் காட்டுறேன். பன்னெண்டு மருத்துவக் கல்லூரியை வெள்ளி தட்டுல வச்சு மோடி கொடுத்தார் அப்படின்னு ஐயா டி ஆர் பாலு பேசியிருக்காங்க.
பிரதமர் பிரதமர் அங்க வர்றதை வந்து சில்வர் பிளேட்ல ஒரு ஒரு கல்லூரி கொடுக்குற வேணாம் சொல்ல போறீங்களா? இல்ல, அது இணக்கமா இல்லாம எப்படி சார் பண்ண முடியும்? மத்திய அரசோட இணக்கமா இருக்கிற காலத்துல தான் பதினோரு கல்லூரிகள் தலைவர் தளபதி அவருடைய ஆட்சிக்கு கொடுத்திருக்காரு.
கிரியேட்டரா இருக்க போறீங்க அப்படின்னா எத்திக்ஸை கடந்து நீங்க என்னைக்குமே ஒர்க் பண்ணக்கூடாதுங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து முடிவு பண்ணிடணும்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா.
Nakkeeran Gopala பத்தி நான் சொல்லவே தேவையில்ல. திமுக உடன்பிறப்போட அதிகமா முட்டு கொடுப்பாரு. அதுக்கு உதாரணமா சமீபத்துல அவர் பேசின வீடியோக்களோட தம்ப்நெயில மட்டும் பாருங்க. திமுக மேடையில் வெளுத்து வாங்கிய nakkeran gopal, ஐநூறு பிராமணர்களுக்கு பை கொடுத்த ஒரே மகராசன் அவர்தான். seeman ஒரு முட்டாள், கழுவி கழுவி ஊத்திய nakkeran gopal, மோடி கடவுளா அன்றே மறுத்த கலைஞர். இப்படி கலைஞரையும் ஸ்டாலினையும் புகழ்ந்து பேசி சீமானை இகழ்ந்து பேசுனதுனாலதான் அவருக்கு இந்த விருது. சரி, இந்த விருது எப்பல இருந்து கொடுக்கப்படுது அப்படின்னு இந்த விருதை பத்தி பார்த்தா திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தான் இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு இந்த விருதை ஐ சண்முகநாதன் அப்படிங்கிறவருக்கு கொடுத்திருக்காங்க. இவரு தமிழ்நாட்டோட மூத்த பத்திரிகையாளரா இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல தினத்தந்தி நாளிதழ்ல ஆசிரியரா பணிபுரிஞ்சிருக்காரு. எனவே ஒரு மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு இந்த விருது கொடுத்திருக்காங்க. அதற்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வி என் சாமி அப்படிங்கிற மூத்த பத்திரிகையாளருக்கு கலைஞர் எழுதுகோள் விருது கொடுக்கப்பட்டது. இவரு தமிழ்நாடு சுதேசமித்திரன் அப்படிங்கிற இதழ்லையும் அதற்கப்புறமா இருபது வருடங்கள் தினமணிலையும் பணியாற்றி இருக்காரு. இவருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகள் ஊடகத்துறையில பணியாற்றிய அனுபவம் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் விருதை யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னா சுகிதாக்கும் நக்கீரன் கோபாலுக்கும். இந்த விருதை யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு Tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சமூக மேம்பாட்டிற்காகவும் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காகவும் பங்காற்றி வரும் சிறந்த இதழியலாளர் ஒருவருக்கு ஆண்டுதோறும் கலைஞர் எழுதுகோள் விருது மற்றும் ரூபாய் ஐந்து லட்சம் பரிசு தொகையுடன் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு விருது கொடுக்கப்பட்ட சண்முகநாதனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விருது கொடுக்கப்பட்ட வி என் சாமியும் அவங்க சொல்ற இந்த வரையறைக்குள்ள வருவாங்க. ஆனா சுகிதாவும் நக்கீரன் கோபாலும் எந்த விளிம்பு நிலை மக்களுக்காக போராடினாங்க? சமூக மேம்பாட்டிற்காக அவங்க செஞ்ச சாதனைகள் என்ன? அப்படி இருக்கும்போது தமிழக மக்களின் வரி பணத்துல இருந்து அஞ்சு லட்சத்தை எடுத்து திமுக சொம்படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்களுக்கு எப்படி நீங்க கொடுக்க முடியும்? இப்போ தெரியுதா ஏன் திமுக செய்யற எந்த ஊழலையும் எந்த ஊடகவியலாளரும் வெளியே கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு? பொதுவா வட இந்திய ஊடகங்களை கோடி மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மோடியோட மடியில அமர்ந்திருக்கிற மீடியா, மோடி எது செஞ்சாலும் அதை வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகங்கள். திமுக அரசு எது செஞ்சாலும் அதுக்கு முட்டு கொடுக்கறது ஒண்ணுதான் தமிழக ஊடகங்களோட முதல் பணி. எப்படி வட இந்திய ஊடகங்கள் மோடியோட மடியில இருக்கோ அதே போலத்தான் தமிழ்நாட்டு ஊடகங்கள் எல்லாமே ஸ்டாலினோட மடியில இருக்கு.
இப்படி அவங்க காட்டுற விசுவாசத்திற்காக தூக்கி எறியப்படும் எலும்பு துண்டுகள் தான் கலைஞர் எழுதுகோள் போன்ற விருதுகள். விருது கொடுக்குறீங்களே, அந்த விருதுக்கு வேற ஏதாவது பேராச்சும் வச்சிருக்கலாம்ல. கலைஞர் எழுதுகோள் அப்படிங்கறத கேட்டாலே உங்க கட்சியோட பேச்சாளரான சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொன்னதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
கடையில் விற்கிற மைய வாங்கி கலைஞர் ஐயா கையில் இருக்கிற பேனாவில் ஊத்துனா அந்த கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தா எங்க அண்ணன் தளபதி எங்க ஐயா கலைஞர் சொந்தமா ஊத்துன மை அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கு.